இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த அவர்கோவா கரம்பல் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா புளிப்பே இருக்காது. ஆனால் இனிப்பும் இல்லைன்னா பிஞ்சில் வந்து துவக்கும். 100% வந்து இனிப்பாக தான் இருக்குமே தவிர புளிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட்லாம், அப்படியே முழுசாகவும் சாப்பிட்லாம். கட் பண்ணி இந்த மிளகா பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பழம் வந்து இந்த போர்ட் கேனிங் பார்க்கில் வந்து நிறையா இருந்தது. இப்போ வந்து நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த போர்ட் கேனிங் ஏரியாவில் வந்து 2-3 மரத்தில் பழம் பழுத்திருக்கும். இதுலேயே அவர்கோவா அந்த பிலிம்பி ஃப்ரூட்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப புளிக்கும். அது வந்து நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். அது என்ன சிங்கப்பூர் தக்காளின்னு கூட சொல்லுவாங்க. அது புளிக்கும். ஆனால் இது வந்து துவக்கம் இனிக்குமே தவிர புளிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நிறையா பழம் பழுத்திருந்தது, பூவெல்லாம் பூத்திருந்தது. நீங்கள் யாரெல்லாம் இந்த செடியை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் பார்த்தோம். இது வந்து இதே மாதிரி வந்து பார்க்லேயும் பார்த்துருக்கோம், ரோட்டோரத்துலேயும் நிறையா இருக்குது. இது வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். இது வந்து இப்போ இந்தியாவிலையும் நிறையா வந்து எல்லாம் வீட்டில் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போர்ட் கேனிங்கில் வந்து பார்க்கில் வந்து இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டோரம் சிம்ஸ் பில்டிங்க்கு ஆப்போசிட்லேயும் இருக்குது. நிறையா பழம் பழுத்திருக்கு. ஃப்ரூட் டயரியா ஹாப், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபீவரு இது மாதிரிலாம் வந்து இது குணப்படுத்துன்னு சொல்கிறாங்க. ஸ்கின் இஷ்யூ எல்லாம் வந்து போக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு மெடிசனாகவும் பயன்படுத்தலாம். இதில் வந்து நீர் அதிகமாக இருக்கும். அதாவது அதோட ஜூஸ் வந்து நிறையா இருக்கும். அதே மாதிரி ஜூஸாகவும் சாப்பிட்லாம், சேலடாகவும் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பழம் நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பழம் வந்து நிறையா இடத்துல வந்து சிங்கப்பூரில் இருக்குது. இதே மாதிரி இப்போ இந்தியாவில் அதிகமாக வந்து நர்சரியிலெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பழம் வந்து கிடச்சதுன்னா வாங்கி கண்டிப்பாக நட்டு வைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக உள்ள ஃப்ரூட் இது. உள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்கை நார் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஃபுல் பழத்தையும் நீங்கள் பழுத்துருச்சுன்னா ஃபுல்லாகவே நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், அலசிட்டு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப வந்து நல்லா இருக்கும். இதோட விதைகளும் வந்து இப்போ கடைகளில் கிடைக்கிது, செடியாகவும் கிடைக்கிது. அதே மாதிரி விதை வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும். அதனால் நீங்கள் பழத்தை முழுசாக சாப்பிடும்போது விதையும் சேர்ந்து போயிடும். அதனால் ஒன்றும் பெருசாக பெருசாக தெரியாது. இது வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்க்கெட்டில், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு இது மாதிரி இது இடத்துலலாம் வந்து பழங்கள் வந்து பேக்கிங் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பழம் வந்து 100% டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது தண்ணி தாகத்துக்கு ரொம்ப அருமையான பழம் இது. வீடியோ பிடிச்சா Citizens வீடியோ சேனலை subscribe பண்ணிக்கங்க.